ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி வந்துட்டு பிரண்டையில் துவையல் செஞ்சுருப்போம். நம்ம வந்து பிரண்டையில் இட்லி துவையல், இட்லி பொடி செய்யலாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையும் நிறைய தேங்காய் எண்ணெயை வந்து தடவி பிரண்டையை இப்படி ஒடிச்சு நுனியில் ஒரு மூணு காம்பு வர வரைக்கும் ஒடிச்சு நம்ம எடுத்தோம்னா அந்த லீஃபும் நமக்கு தேவைப்படும். இப்போ பிரண்டையை வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி நிழலில் அந்த ஈரத்தன்மை இல்லாமல் உலர்த்தி வச்சுருக்கோம். இப்போ வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த பிரண்டையை போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணி வறுக்க போகிறோம். நல்லா பிரண்டையை வந்துட்டு நல்லா முருவலாக வதக்கி எடுக்கணும். அப்போ தான் வந்து நாக்கில் அந்த நமைச்சல் அரிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த பிரண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக எலும்புக்கு வந்து வலுவூட்டக்கூடியது. அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம், அந்த மூட்டு வலி கை கால் வலி இருக்கவங்களாம் இந்த பிரண்டையை வந்து இது மாதிரி பொடி மாதிரி செஞ்சு இட்லிக்கோ தோசைக்கோ இல்லை சாதத்துலேயோ போட்டு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். நம்ம இட்லி பொடி எப்படி தயாரிக்கிறோமோ அதே மாதிரி தான். இப்போ இது மாதிரி நல்லா முருகலாக இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ பிரண்டை துவையலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா வெள்ளை உளுந்து, வரமிளகா, பூண்டு, மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, கருவேப்பில்லை, பெருங்காயத்தூள், நெல்லிக்காய் அளவு புளி. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரண்டை வறுத்த வாணலிலேயே நம்ம வெள்ளை உளுந்து பொன் வறுவலாக வறுக்கணும். இப்போ நல்லா பொன் வறுவலாக நிறம் மாறிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணும். கருவேப்பிலை வந்து நல்லா முருகலாகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். கருவேப்பிலை கூடவே வரமிளகாயை போடணும். பூண்டையும் சேர்த்துடணும். புளியையும் சேர்த்து வதக்க வேண்டியதுதான். கூட ஜீரகம் சேர்த்து வறுக்கணும். மிளகையும் போடணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கடைசியாக பிரண்டை, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே வறுக்கணும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் விட்டு ஓட்டணும்னு வச்சுக்கோங்க. பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கணும். பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதத்துக்கு வச்சுக்கோங்க. இதை தோசை, இட்லி, சாதம் அது மாதிரி இதில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது மாதிரி தோசை ஊற்றி இது மாதிரி அது மேலே இந்த பிரண்டை பொடியை தூவி சாப்பிட்டோன்னா பொடி தோசை ரெடி. எந்தெந்த இடத்துல இல்லையோ அந்தந்த இடத்துல இது பண்ணணும். இது மேலே நல்லெண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த பொடி தோசையை நம்ம திருப்பி போட்டாச்சு. இது மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து தனியாக பொடியை வச்சு கொடுக்காம இது மாதிரி தோசையில் போட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து இது மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த எலும்புக்கு ரொம்ப நல்லது. பிரண்டை அப்படின்னாவே எலும்புக்கு தான் ரொம்ப நல்லது. இப்போ பிரண்டை பொடியும் ரெடி ஆயிடுச்சு, பிரண்டை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.